எம்ஜிஆரின் தீவிர ரசிகர். அதனாலேயோ என்னவோ பலருக்கு உதவி செய்யும் நல்ல எண்ணத்தோடு வாழ்ந்தார். எத்தனையோ பேருக்கு மறைமுகமாக உதவியும் இருக்கிறார். யாரை கேட்டாலும் சினிமாவில் அவரா அருமையான மனிதர் என்று சொல்லும் அளவிற்கு பெயர் பெற்றவர். அரசியல் விவாதங்களில் தொலைக்காட்சிகளில் கலந்து கொள்ளும் போதெல்லாம் நேர்மையான மக்களுக்கு பயன்படக்கூடிய வாதங்களை வைத்தார். ஆளுங்கட்சியாக இருந்தாலும் எதிர்க்கட்சியாக இருந்தாலும் தைரியமாக பேசக்கூடியவராக இருந்தார். மாபெரும் காமெடி நடிகர்கள் விவேக், வடிவேலு ஆகியோருடன் இவர் இணைந்து செய்த காமெடிகள் இன்றும் ரசிகர்களால் பெரிதும் பாராட்டுகளை பெறக்கூடிய காமெடிகளாகும். சினிமாவில் நல்ல நடிகராகவும் நிஜ வாழ்க்கையில் நல்ல மனிதராகவும் வாழ்ந்த நடிகர் மயில்சாமி அவர்கள் 1965ஆம் ஆண்டு அக்டோபர் 2ஆம் தேதி ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் பிறந்தார். 1965ஆம் ஆண்டு காந்தி ஜெயந்தி அன்று பிறந்த இவர் நடிகராகும் ஆசையில் 1977ஆம் ஆண்டு சென்னை வந்தார். ஒரு உணவகத்தில் பகுதி நேர வேலையில் சேர்ந்து திரைப்பட வாய்ப்புகளை தேடினார். பாக்கியராஜ் அவர்கள் இயக்கி நடித்த தாவணி கனவுகள் திரைப்படத்தின் படப்பிடிப்பில் பாக்கியராஜ் அவர்களை சந்தித்து வாய்ப்பு கேட்டார். அவரிடம் தன் பல குரல் திறமையை காட்டினார். காரணம், திரு மயில்சாமி அவர்களுக்கு மிமிக்ரி செய்யும் திறமை அப்போதே இருந்தது. பல நடிகர்கள் போல் பேசி காட்டியிருக்கிறார். மாக்கோ ராவின் குரலில் பேசி காட்டி பாக்கியராஜ் அவர்களை கவர்ந்திருக்கிறார். அன்றைய நாளில் அந்த படத்தில் நடிக்கும் வாய்ப்பையும் பெற்றிருக்கிறார். அந்த வகையில் சினிமாவில் மயில்சாமி அவர்களுக்கு முதன் முதலில் நடிக்கும் வாய்ப்பை கொடுத்தவர் இயக்குனர் நடிகர் பாக்கியராஜ் அவர்கள். இரண்டாவதாக கன்னிராஜி திரைப்படத்தில் கவுண்டமணி அவரிடம் பேசி நடிக்கும் வாய்ப்பையும் பெற்றார். கவுண்டமணி அவர்களின் சிபாரிசில் கன்னிராசி திரைப்படத்திலும் அவர் நடித்திருக்கின்றார். அதிலிருந்து தொடர்ந்து பல சிறு சிறு வேடங்களில் நடிக்க தொடங்கினார். இந்த நிலையில் 1987ஆம் ஆண்டில் மயில்சாமி அவர்களும் லட்சுமண் சுருதி லட்சுமணனும் இணைந்து வெளியிட்ட சிரிப்போ சிரிப்பு என்ற பலகுரல் நகைச்சுவை ஒளிப்பேழை பெரிய வெற்றியை பெற்றது. மக்களிடம் பெரும் வரவேற்பையும் பெற்றது. மயில்சாமி என்ற மகா கலைஞனை அந்த ஒளிப்பேழை மூலமே முதலில் அறிய வைத்தது. இதன் பிறகு அடுத்து வந்த 10 ஆண்டுகள் உள்ளூரில் பிரபலமாக இருந்த நகைச்சுவை குழுவுடன் தமிழ்நாடு முழுவதும் பயணம் செய்தார். பல மேடைகளில் அவர் மிமிக்ரி திறமையை காட்டினார்.
பிறகு விவேக் அவர்களுடன் நட்பு ஏற்பட்டு நடிகர் விவேக்குடன் சேர்ந்து நடிக்க துவங்கினார். இவரது திரைப்பட வாழ்வில் விவேக் அவருடன் இணைந்து நடிக்க ஆரம்பித்தது திருப்பு முனையாக அமைந்தது. அதன் பிறகு இவரது திறமை திரைப்படங்களில் பல வகையில் வெளிப்பட்டது. பின்னர் இவர் பிரபலமான தமிழ் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள் மற்றும் தமிழ் திரைப்படங்களில் வலுவான துணை கதாபாத்திரங்களில் நடித்தார். மயில்சாமி ஒரு புகழ்பெற்ற மேடை கலைஞர், நகைச்சுவை நடிகர், தொலைக்காட்சி தொகுப்பாளர், நாடக கலைஞர். தமிழ் தொலைக்காட்சி துறையில் ஒரு பன்முக ஆளுமையாக வலம் வந்தார். மயில்சாமி தமிழ் தொலைக்காட்சியான சன் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான அசத்தப் போவது யாரு என்ற நகைச்சுவை நிகழ்ச்சியின் தொகுப்பாளராகவும் நடுவராகவும் அறிமுகமானார். தமிழ் சினிமாவில் இவர் நடித்த முக்கிய சினிமா காட்சிகள் இன்றும் சமூக வலைதளங்களில் மீம்சுகளாக பரவிக்கொண்டுதான் இருக்கின்றது. பல முக்கியமான படங்களில் இவருடைய காமெடி காட்சிகள் மக்களின் பெரும் வரவேற்பை பெற்றன. நான் அவன் இல்லை, நான் அவனில்லை 2, தூள், கில்லி, கண்களால் கைது செய், தேவதையை கண்டேன் 2, திருவிளையாடல் ஆரம்பம், மாயாண்டி குடும்பத்தார் போன்ற பல திரைப்படங்களில் இவருடைய காமெடி மக்களிடம் பெரும் வரவேற்பை பெற்றது. அதில் தலைநகரம் திரைப்படத்தில் வடிவேலுடன் இணைந்து அவர் செய்த காமெடி மிகவும் நகைச்சுவையின் உச்சமாக இருந்தது. நடிகர் தனுஷ் அவருடன் தேவதையை கண்டேன் திரைப்படத்தில் பாரில் போதையில் மது அருந்திவிட்டு "I am Venugopal from IT park" என்று கூறி பணத்தை கறக்கும் நகைச்சுவை காட்சி இன்றும் மக்களால் பேசப்படும், ரசிக்கப்படும், சிரிக்கப்படும் காட்சியாகும். அதே போன்று மாயாண்டி குடும்பத்தார் திரைப்படத்தில் எந்த நேரமும் போதை ஆசாமியாக இருந்து கொண்டு அவர் செய்யும் அழிச்சாட்டியங்கள் பல பெரும் காமெடி நடிகருக்கு சவால் விட்ட காட்சிகளாக இருந்தன. விவேக் அவர்களுடன் இணைந்து விவேக் ஒரு சாமியாராகவும் மயில்சாமி அவர்கள் இன்னொரு சாமியாராகவும் சன் தொலைக்காட்சியில் நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை மையமாக வைத்து இவர்கள் ஒரு படத்தில் நகைச்சுவை காட்சி அமைத்திருப்பார்கள். இரண்டு பேரும் தத்தூர்வமாக அந்தந்த சாமியார்களோடு வாழ்ந்திருப்பார்கள் காமெடியில். அந்த காமெடியில் மயில்சாமி விவேக் அவர்களை விட ஒருபடி மேலே சென்று காமெடி செய்திருப்பார். அந்த சாமியாரின் உடல் மொழி, பேச்சு வழக்கு அதை அப்படியே செய்திருப்பார். இன்றும் அந்த நகைச்சுவை காட்சி மக்களால் பெரிதும் ரசிக்கக்கூடிய காட்சியாக அமைந்துள்ளது. தூள் திரைப்படத்தில் விவேக் அவருடன் சேர்ந்து இவர் விவேக்கை கதாநாயகி கேன்சர் என சொல்லி ராசியை மாற்றி சொல்லி அவரிடம் பணம் கறக்கும் காட்சியிலும் பெரிதும் மக்களிடம் கவனத்தை பெற்றார்.
தலைநகரம் திரைப்படத்தில் வடிவேலு அவர்களை எப்படியாவது ஒரு போட்டோ எடுத்துவிட வேண்டும் என்று அவர் முயற்சி செய்யும் போதெல்லாம் ரவுடிகள் அவரை தூக்கி கொண்டு சென்றுவிட அதில் ஆகும் டென்ஷன், ஒரு போட்டோ எடுக்க முடியலையே என கடைசி வரைக்கும் கூறும் அந்த வசனமும் பெரிதும் மக்களிடம் பாராட்டுகளை பெற்றது. அதே போன்று லாரன்ஸ் இயக்கிய பல பேய் திரைப்படங்களில் அவரும் மனோபாலா அவர்களும் இணைந்து செய்த காமெடிகளும் மக்களிடம் பெரும் வரவேற்பை பெற்றன. கிட்டத்தட்ட 2000 ஆண்டிலிருந்து 2023ஆம் ஆண்டு வரை திரு மயில்சாமி அவர்கள் பல திரைப்படங்களில் அவருடைய காமெடி தனித்துவம் பெற்று விளங்கியது. இவ்வாறு நல்ல நடிகராக தமிழ் சினிமாவில் தனி முத்திரை பதித்தவர் மயில்சாமி அவர்கள். இவ்வாறு வளர்ந்து விருட்ச மரமாக இருந்த மயில்சாமி அவர்கள் நல்ல மனிதர் என்றும் பாராட்டு பெற்ற அவர் 2003ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 19ஆம் தேதி யாரும் எதிர்பாராத விதமாக உடல்நலக்குறைவால் காலமானார். மயில்சாமி அவர்கள் ஒரு காமெடி நடிகர்தான் என்ற அளவில் இல்லாமல் அவர் இறந்த செய்தி மக்களிடம் பெரும் துக்கத்தை ஏற்படுத்தியது. ஒரு பெரும் மக்கள் செல்வாக்கு உள்ளவர், ஒரு பெரும் அரசியல் தலைவர், ஒரு பெரும் நடிகர் இறந்துவிட்டதை போல் ஒரு துக்கம் மக்களிடம் காணப்பட்டது. அதற்கு காரணம் காமெடிகளில் அவர் பெரிய நடிகராக சாதித்தது உண்மைதான். ஆனால் நல்ல மனிதராக தமிழ்நாட்டு மக்களிடம் பெயரை வாங்கிய ஒரு நடிகர் என்றால் அது மயில்சாமி அவர்கள். அதனால் தான் அவர் இறந்த அன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் துக்க தினமாக மக்கள் வருந்தினார்கள் என்பதுதான் உண்மை. திரு மயில்சாமி அவர்கள் நடித்த திரைப்படங்களையும் அது வெளியான வருடங்களையும் காணலாம். 1984ஆம் ஆண்டு தாவணி கனவுகள், 85ஆம் ஆண்டு கன்னிராசி, 88ஆம் ஆண்டு ஏன் தங்கச்சி படிச்சவ, 89ஆம் ஆண்டு அபூர்வ சகோதரர்கள், வெற்றி விழா, 90ஆம் ஆண்டு பணக்காரன், மைக்கேல் மதன காமராஜன், 91ஆம் ஆண்டு ராசாத்தி வரும் நாள், என்னருகில் நீ இருந்தால், 92ஆம் ஆண்டு சின்ன கவுண்டர், செந்தமிழ் பாட்டு, 1993ஆம் ஆண்டு உழைப்பாளி, உடன்பிறப்பு, வால்டர் வெற்றிவேல், 94ஆம் ஆண்டு டூயட், 1995ஆம் ஆண்டு வில்லாதி வில்லன், ஆசை, மனதிலே ஒரு பாட்டு, 1996ஆம் ஆண்டு அவதார புருஷன், சுந்தர புருஷன், ஞானப்பழம், டேக் it easy Urvashi ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 1997ஆம் ஆண்டு சக்தி, வாய்மையே வெல்லும், நேருக்கு நேர், பெரிய மனுஷன் போன்ற திரைப்படங்களிலும், 1998ஆம் ஆண்டு பொன்மனம், ரத்னா ஆகிய படங்களிலும், 99ஆம் ஆண்டு ஹவுஸ்புல், நினைவிருக்கும் வரை, ஆனந்த பூங்காற்றை, முகம் ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 2000ஆம் ஆண்டு ஏழையின் சிரிப்பில், அன்னை, தை பிறந்தாச்சு, ஜேம்ஸ் பாண்டு, கண்ணன் வருவான், பெண்ணின் மனதை தொட்டு, உன்னை கண் தேடுதே, கண்ணுக்கு கண்ணாக, பாளையத்து அம்மன், சீனு என பல திரைப்படங்களில் நடித்தார். 2000 ஆண்டுக்கு பிறகு மயில்சாமி அவர்கள் நடிக்காத சினிமா படமே இல்லை என்ற நிலை உருவானது. அவ்வளவு திரைப்படங்களிலும் அவர் நடித்தார். 2001ஆம் ஆண்டு லூட்டி, நாகேஸ்வரி, உள்ளம் கொள்ளை போகுதே, என் புருஷன் குழந்த மாதிரி, லிட்டில் ஜான், தில், கண்டேன் சீதையை, விஸ்வநாதன் ராமமூர்த்தி, வேதம், 12B, Aalavandhan, Thavasi, பூவெல்லாம் உன்வாசம், பார்த்தாலே பரவசம், விண்ணுக்கும் மண்ணுக்கும், ஆண்தான் அடிமை போன்ற பல திரைப்படங்களில் நடித்தார். 2002ஆம் ஆண்டு இதே ஒன்று விவரமான ஆளு, உன்னை நினைத்து, விண்ணுக்கும் மண்ணுக்கும், ஏப்ரல் மாதத்தில், வருஷமெல்லாம் வசந்தம், ஏய் நீ ரொம்ப அழகா இருக்க, தென்காசி பட்டணம், ராஜா, நினைக்காத நாளில்லை, கார்மேகம், மாறன் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 2003ஆம் ஆண்டு தூள், வசீகரா, பல்லவன், மிலிட்ரி, லேசா லேசா, ஜெயம், விசில், காதல் கிசுகிசு போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 2004ஆம் ஆண்டு கண்களால் கைது செய், கில்லி, சவுண்ட் பார்ட்டி, கிரி ஆகிய திரைப்படங்களிலும், 2005ஆம் ஆண்டு தேவதையை கண்டேன், அயோத்தியா, கண்ணாடி பூக்கள், லண்டன், சச்சின், பிப்ரவரி 14, பொன்னியின் செல்வன், சாணக்கியா, உணர்ச்சிகள் ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 2006ஆம் ஆண்டு 2, பரமசிவன், தலைநகரம், திமிரு, நெஞ்சில் ஜில் ஜில், திருவிளையாடல் ஆரம்பம் ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 2007ஆம் ஆண்டு நான் அவனில்லை, நினைத்து நினைத்து பார்த்தேன், சிவாஜி, மாமதுரை, தொட்டால் பூமலரும், அன்பு தோழி, மலைக்கோட்டை, கண்ணாமூச்சி ஏனடா, மச்சக்காரன் ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 2008ஆம் ஆண்டு தோட்டா, வைத்தீஸ்வரன், வேதா, நேபாளி, பாண்டி, ஜெயங்கொண்டான், தனம், திண்டுக்கல் சாரதி, சிலம்பாட்டம், பஞ்சாமிர்தம், குசேலன், சூர்யா ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 2009ஆம் ஆண்டு படிக்காதவன், குரு என் ஆளு, ஆறுபடை, ராஜாதி ராஜா, தோரணை, மாயாண்டி குடும்பத்தார், ராகவன், ஐயா வழி, சிரித்தால் ரசிப்பேன், எங்கள் ஆசான், மோதி விளையாடு, மலை மலை, மலையன், சிந்தனை செய், கந்தசாமி, ஆறுமுகம், கண்டேன் காதலை, நான் அவனிலே 2 போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 2010ஆம் ஆண்டு குட்டி, ரசிக்கும் சீமானே, தீராத விளையாட்டு பிள்ளை, அழகான பொண்ணுதான், அம்பா சமுத்திரம் அம்பானி, கோரிப்பாளையம், தொட்டுப்பார், மருதாணி, தில்லாலங்கடி, உத்தமபுத்திரம் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 2011ஆம் ஆண்டு சிறுத்தை, ஆடுபுலி, எத்தன், சபாஷ் சரியான போட்டி, காஞ்சனா, காசேதான் கடவுளடா, மைதானம், முதல் இடம், புலி வேஷம், போட்டா போட்டி, வேலூர் மாவட்டம், ஒஸ்தி, ராஜபாட்டை, யுவன் யுவதி, சதுரங்கம் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 2012ஆம் ஆண்டு மாசி, ஆதி நாராயணா, விளையாடவா, ஆரியன், ஆதி நாராயணா, நெல்லை சந்திப்பு, கோழி கூவுது போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 2013ஆம் ஆண்டு நான் ராஜாவாக போகிறேன், பட்டத்து யானை, சத்திரம் பேருந்து நிலையம், ரகலைபுரம், தகராறு ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 2014ஆம் ஆண்டு வீரம், கலவரம், இங்கே என்ன சொல்லுது, இது கதிர்வேலன் காதல், நான் தான் பாலா, யாமிருக்க பயமேன், ஐந்தாம் தலைமுறை சித்த வைத்திய சிகாமணி, வேல்முருகன் போர்வெல்ஸ், இரும்பு குதிரை, நான் சிகப்பு மனிதன், பொறியாளன், தெரியாம உன்னை காதலிச்சிட்டேன், கல்கண்டு, ஜெய்ஹிந்த் 2, நாய்கள் சாக்கிரதை, திருமணம் என்னும் நிக்காக், விஞ்ஞானி, கனவு வாரியம் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 2015ஆம் ஆண்டு காக்கி சட்டை, வஜ்ரம், காஞ்சனா 2, வை ராஜா வை, போக்கிரி மன்னன், ஸ்ட்ராபெரி, வேதாளம், உப்பு கருவாடு, திருட்டு ரயில் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 2016ஆம் ஆண்டு போக்கிரி ராஜா, மாப்பிள்ள சிங்கம், அடிடா மேளம், நாரதன், ஜித்தன் 2, கண்டேன் காதல் கொண்டேன், மனிதன், கோட்டு, பாண்டியோட கலாட்டா தாங்கலை, பைசா, கக்கக்க போ, என்னம்மா கதை விடுறானுங்க, ரெமோ, கவலை வேண்டாம், விருமாண்டிக்கும் சிவனாண்டிக்கும், தில்லுக்கு துட்டு போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 2017ஆம் ஆண்டு யாக்கை, மொட்டை சிவா கெட்டை சிவா, சங்கிலி புங்கிலி கதவத்துற, போங்கு, இவன் தந்திரன், ஜெமினி கணேசனும் சுருளி ராஜனும், பொதுவாக எம்மனசு தங்கம், ஆயிரத்தில் இருவர், ஹரஹர மகாதேவகி, சக்கப்போடு போடு ராஜா போன்ற திரைப்படங்களில் நடித்தார்.
2018ஆம் ஆண்டு காத்திருப்போர் பட்டியல், என்ன தவம் செய்தேனோ, காசு மேல காசு, ஆருத்ரா, அண்ணனுக்கு ஜே, 2.0, காற்றின் மொழி, சண்டைக்கோழி 2 போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 2019ஆம் ஆண்டு சிகை, எல்கேஜி, பூமராங், நெஞ்சமுண்டு நேர்மையுண்டு ஓடுராஜா, களவாணி 2, கூர்கா, காப்பான், அருவம், தனுசு ராசி நேயர்களே, திருப்பதி சாமி குடும்பம், 50 for 50 ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 2020ஆம் ஆண்டு சண்டிமுனி, மூக்குத்தி அம்மன் ஆகிய திரைப்படங்களிலும், 2021ஆம் ஆண்டு மலேசியா 2, அம்னீசியா, தேவதாஸ் சகோதரர்கள், சபாபதி, முருங்கைக்காய் சிப்ஸ் ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 2022ஆம் ஆண்டு அன்புள்ள கிள்ளி, இடியட், நெஞ்சுக்கு நீதி, வீட்ல விசேஷம், லெஜண்ட், உடன்பால் ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். இவ்வாறு 1984ஆம் ஆண்டு சினிமாவில் நடிக்க ஆரம்பித்தவர் 2022ஆம் ஆண்டு வரை தொடர்ந்து பல திரைப்படங்களில் நடித்திருக்கிறார். கிட்டத்தட்ட 40 ஆண்டுகளுக்கு மேலாக அரை நூற்று ஆண்டுகள் சினிமாவில் கோலோச்சியவர் மயில்சாமி அவர்கள். சினிமாவில் நடித்ததோடு மட்டுமல்லாமல் பல தொலைக்காட்சி தொடர்களிலும் நடித்திருக்கின்றார். 1996ஆம் ஆண்டு மர்ம தேசம் என்ற தொலைக்காட்சி தொடரில் நடித்தார். இந்த தொடர் சன் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பானது. 2003ஆம் ஆண்டு காமெடி டைம் என்று சன் தொலைக்காட்சியில் தொகுப்பாளராக நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார். 2005ஆம் ஆண்டு டைமுக்கு காமெடி என்ற நிகழ்ச்சியை ஜெயா தொலைக்காட்சியில் தொகுத்து வழங்கினார். 2019ஆம் ஆண்டு லொல்லுபா என்ற நிகழ்ச்சியை சன் தொலைக்காட்சியில் தொகுத்து வழங்கினார். இவ்வாறு தொலைக்காட்சி தொடர்களிலும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளிலும் பங்கேற்றுள்ளார். அதேபோன்று இவர் ஒரு சிறந்த மிமிக்ரி கலைஞராவார். அதனால் பல நடிகர்களுக்கு டப்பிங் குரலும் திரைப்படங்களில் கொடுத்துள்ளார். 1992ஆம் ஆண்டு கஸ்தூரி மஞ்சள் திரைப்படத்தில் வடிவேலுக்காக இவர் டப்பிங் குரல் கொடுத்துள்ளார். 1996ஆம் ஆண்டில் செல்வா திரைப்படத்தில் மணிவண்ணன் அவர்களுக்கு குரல் கொடுத்துள்ளார். 2001ஆம் ஆண்டில் உள்ளம் கொள்ளை போகுதே திரைப்படத்தில் டப்பிங் பேசியுள்ளார். 2004ஆம் ஆண்டில் நியூ படத்தில் நடித்த பிரம்மானந்தம், அலி ஆகியோருக்காக டப்பிங் குரல் கொடுத்துள்ளார். இவர் பேசிய திரைப்படங்களில் அந்தந்த நடிகர்கள் பேசுவது போலவே அந்த ஒரிஜினாலிட்டி குரல் மாறாமல் இருக்கும். அந்த அளவுக்கு தத்ரூபமாக பேசியிருப்பார். அந்த அளவுக்கு சிறந்த டப்பிங் கலைஞரும் ஆவார். இவ்வாறு பல திறமைகளை கொண்டிருந்து வந்து சினிமாவில் சாதித்த மாபெரும் கலைஞர், மாபெரும் மனிதர் மயில்சாமி அவர்கள்.
2009ஆம் ஆண்டு அக்டோபரில் மயில்சாமி அவர்கள் தன் மகன் அருமை நாயகத்தை படங்களில் நடிக்க தயாராக இருப்பதாக அறிவித்து அன்பு என்ற திரைப்படத்தில் நடிக்க வைத்தார். 2011ஆம் ஆண்டு ராசு மதுரவன் இயக்கிய பார்த்தோம் பழகினோம் திரைப்படத்திலும் அன்பு அறிமுகமானார். இந்த படத்தில் இவருக்கு ஜோடியாக ஜோஷ்னா, பெர்னாண்டோ ஆகியோர் நடித்தார்கள். ஆனால் படம் வெளியான உடனேயே கிடப்பில் போடப்பட்டது. அன்பு அவர்கள் பின்னர் 2015ஆம் ஆண்டில் பிற்பகுதியில் ராஜசேகர் இயக்கிய 60 நாட்கள், அதாவது அந்த 60 நாட்கள் திரைப்படத்தில் நடித்தார். இதுவும் வெளியாகவில்லை. அதேபோன்று 2015இல் கைவிடப்பட்ட மற்றொரு திரைப்படம் கொக்கு. இதில் பாப்ரி ஹோஷன் மற்றும் அன்பு நடிக்கவிருந்தனர். 2017ஆம் ஆண்டில் பிருந்தா மற்றும் நிகாரிகாவுடன் இணைந்து வேதமணியின் திரிபுரம் மற்றும் சுரபி திவாரி மற்றும் கோஷாவுடன் இணைந்து நடித்த ஒரு பொம்மலாட்டம் நடக்குது ஆகிய படத்தில் நடிக்க அறிமுகமானார். ஆனால் இரண்டு படங்களிலும் முன்னேற்றம் எதுவும் இல்லை. படமும் பெரிதாக பேசப்படவில்லை. 2018ஆம் ஆண்டில் MF Hussain இயக்கிய அல்டி படத்தில் மனிஷா ஜித்துடன் நடித்தார். சிதம்பரம் ரயில்வே கேட் படத்தில் நீரஜாவுக்கு ஜோடியாகவும் நடிக்கத் தொடங்கினார். அவர் மகனை கதாநாயகனாக உருவாக்க வேண்டும் என்பதில் மயில்சாமி அவர்கள் தீவிரமாக செயல்பட்டார். ஆனால் எதிர்பார்த்த அளவிற்கு அவருடைய படங்கள் அந்தந்த காலகட்டத்தில் வெளியாகி வரவில்லை. மீண்டும் கதாநாயகனாக நடிக்க நல்ல கதைகளுக்காக காத்திருப்பதாக அவர் மகன் இருப்பதாக ஒரு செய்தியும் உண்டு. சினிமா, தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள், மேடை நிகழ்ச்சிகள், தொலைக்காட்சி தொடர்கள், டப்பிங் குரல், காமெடி நடிகர், குணச்சித்திர நடிகர் என பன்முகத்தில் கலைத்துறையில் வெற்றி பெற்றவர். அதேபோன்று அரசியலில் அவர் பேசிய பேச்சுக்கள், தொலைக்காட்சி விவாதங்களில் நேர்மையாக அவர் பேசிய பேச்சுக்களும் அந்த காலகட்டத்தில் மக்களிடம் ஒரு அரசியல் விழிப்புணர்வை ஏற்படுத்தியது. அரசியலிலும் கைதேர்ந்த அறிவுள்ளவராக இருந்தார். அதே போன்று மற்றவர்களுக்கு உதவி செய்வதிலும் சிறந்து விளங்கினார். இதே போன்று ஆன்மீகத்திலும் அதிக ஈடுபாடு கொண்டிருந்தார். அவர் இறக்கும்போது கூட ஒரு கோவில் பூஜையில் முழுவதும் இருக்கும்போதுதான் அவருக்கு இதய அடைப்பு ஏற்பட்டதாக சொல்லப்படுகிறது. மாபெரும் கலைஞர், மாபெரும் நடிகர், மாபெரும் மனிதர் நடிகர் மயில்சாமி அவர்கள்.